Hello viewers, நான் voice, welcome to Vijay Talks and welcome to another video. நேற்று தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் அம்பேத்கர் அவர்களின் புக்கை வந்து வெளியிட்ட நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ விமர்சையாக அந்த புத்தக விழா வந்து கொண்டாடப்பட்டுச்சு. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு புத்தக விழா கொண்டாடி இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு விவரம் தெரிஞ்சு அப்படி யாருமே கொண்டாடினது கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு 100 பேர் 200 பேர் இருப்பாங்க. முக்கியமாக அந்த எழுத்தாளர்கள் இல்லை படித்த மேதாவிகள், பத்திரிகையாளர்கள், அப்புறம் பார்த்தா கவிஞர்கள், இப்படி தான் இருப்பாங்களே ஒழிய ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு மினி மாநாடு மாதிரி அது பார்க்குறதுக்கு இருந்துச்சு. அந்த கூட்டம் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் தான் இருந்தாங்க. ஏன்னா எல்லாமே தளபதிக்காக. 1500 பேர் தான் பாஸ் அப்படின்றனால தான் அவ்வளோ கூட்டம். இதே பாஸ் இல்லை எல்லாருமே ஃப்ரீயாக வைக்கலாம் அப்படின்னு ஓப்பன் கிரவுண்டில் வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த புத்தக விழா பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்துச்சு. அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. சரி, பரவாயில்ல. ஆனால் தளபதி அவர்கள் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பாக சம்பவம் செஞ்சார் அப்படின்றது மட்டும் மாற்றுக்கிறதே கிடையாது. சம்பவம்னா சம்பவம், அப்படி ஒரு சம்பவம். ஏன் அதாவது எவன்லாம் ஒருத்தன் வந்து இவரை எந்த அளவுக்கு இலக்காரமாக பேசுகிறாங்களோ அத்தனை பேரும் இன்றைக்கி வாயிலையும் கை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன்டா இந்த ஆளை நம்ம நோண்டி விட்றோம் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி தோணும் போல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சமயம் வச்சு செஞ்சுருக்காரு. ஸோ அதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து <clears throat> ஏனோ தானோன்னு பேசலை. பிஜேபிக்கு ஒரு கொட்டு, டிஎம்கேக்கு ஒரு கொட்டு, விசிகாக்கு ஒரு கொட்டு, அப்படியே மக்களுக்கும் ஒரு கொட்டு வச்சுட்டு தான் அந்த ஸ்பீச்சை அவர் முடிச்சிருக்காரு. ஸோ இதோட விளக்கத்தை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்ப்போம். என்னோட சேனல் நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, தளபதி அவர்கள் பேசுகிறதுக்கு முன்னாடி இது முக்கியமான விழா. அம்பேத்கர் அவர்களுக்கு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படின்ற அந்த புக்கு வந்து எல்லாருக்குமான தலைவர் அப்படின்ற ஒரு புத்தகம் தான் இது வந்து நேற்று வெளியிடப்பட்டிருக்காங்க. இது புத்தக விழாவா இல்லை அரசியல் விழாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பேத்கர்னாவே அரசியல் தான். அவர் இல்லாமல் அரசியல் இல்லை அப்படின்னும் போது இது ஒரு புத்தக விழாவை வந்து பார்க்க முடியாது. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை புத்தகமாக எழுதியிருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து ஒரு அவருடைய ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ். அவர் இன்னைக்கு நிழல் உலகத்தில் இருந்திருந்தால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வார் அப்படின்றத அந்த காலத்திலே செஞ்சுருக்காரு. ஸோ அதை தான் இந்த புத்தகமாக அவங்க வெளியிட்டிருக்காங்க. அப்படின்னும் போது இதில் அரசியல் பேசாமல் இருக்கவே முடியாது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் மேடையில் கண்டிப்பாக வந்திருக்க வேண்டியது விடுதலை சிறுத்தை கட்சிகளின் தலைவர் திருமாவளவன். அவர் வராததுக்கு ஒரு 8 பக்கம் அறிக்கை கொடுக்குறாரு, 10 பக்கம் அறிக்கை கொடுக்குறாரு. அதுக்கு பல காரணம் சொல்கிறாரு. எங்களுக்கு அழுத்தம் இல்லை, எங்களுக்கு வந்து வேறு சில பிரச்சனைகள் இருக்குது, அப்படி இப்படின்னு என்ன தான் பூசி முழுங்கினாலும் எண்ட் ஆஃப் the டே யார் கண்ட்ரோலில் நீங்கள் இருக்குது அப்படின்னு உலகமே தெரியும். அப்படின்னும் போது இதில் நீங்கள் 8 பக்கம் இல்லை 80 பக்கம் அறிக்கை கொடுத்தாலும் எவனும் நம்ப போகிறது கிடையாது. பட் ஆனால் என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, அவர் கூடயே இருக்க ஆதவ் அர்ஜுனா தான் இந்த ப்ரோக்ராமே வந்து இனாகிரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரி, அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்போ அம்பேத்கரை இப்போ வந்து கொண்டாடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு அம்பேத்கர் வந்து இன்னமும் கூட அவர் யாருக்கான தலைவர் அப்படின்ற ஒரு புரிதல் இருந்தாலும் அவர் உண்மையாலுமே என்ன மொழிக்காரர் அப்படின்ற பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கே ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை வந்து நம்ம தமிழரை தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டுடைய தலித் மக்களின் ஒரு தலைவரை தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமா காலப்போக்கில் தான் அவர் வந்து நார்த் இந்தியாவில் பிறந்தவர், அது மத்திய பிரதேசத்தில் பிறந்தவர், அவருடைய பூர்வீகம் வேறு, இங்கே கிடையாது அப்படின்றதெல்லாம் அப்புறமா தான் தெரிய வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இன்னமும் தமிழ்நாட்டில் தெரியாத நிறைய பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவருடைய ஹிஸ்ட்ரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ராம்ஜி அப்படின்றவருக்கு வந்து புள்ளையா 14வது புள்ளையா பிறந்திருக்காரு. பிறந்ததுக்கு அப்புறமா அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் நேற்று நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். அதுலேருந்து வந்தவர் தான் அம்பேத்கர். அப்படின்னும் போது அவரை வந்து ஒரு தலித் சமூகத்தின் அடையாளமாக வந்து நிறுத்தியிருக்காங்க. பட் நார்த்தில் இருந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஏன் பெருசாக அவர் ஈடுபடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்த திராவிட சித்தாந்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பூத்தி வச்சுட்டாங்க. அதாவது மிஸ்டர் பெரியார் அவர்கள். ஸோ அவர் இருந்தனால இவருடைய கருத்துக்கள் வந்து மக்களிடத்தில் போய் சேராமல் அது ஒரு மாதிரி கட்டமைப்புகளை தமிழ்நாடு வந்து அமைஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி இவருடைய தேவை இருக்குது. அதாவது இது போன்ற தலைவர்களையும் நம்ம வந்து முன்னெடுத்து வச்சு பேச வேண்டிய தேவை இன்றைக்கி இருக்கிறனால தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அம்பேத்கர் எடுத்து வச்சு பேசியிருக்காரு. ஏன்னா இவர் சொன்ன விஷயங்களை தான் இன்றைக்கி தளபதி அவர்களும் ஒரு சில இடத்துல பதிவு பண்ணுறார். உதாரணத்துக்கு இப்போ பிஜேபி பார்த்து, பிஜேபியாக இருந்தாலும் சரி இல்லை தமிழ்நாடாக இருந்தாலும் சரி ரெண்டையுமே சொல்கிறார். ஏன்னா மணிப்பூர் இஷ்யூஸை வந்து தளபதி அவர்கள் பேசலை அப்படின்னு பரிவாரியாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து இன்றைக்கி நேற்று அட்ரஸ் பண்ணிட்டு போயிட்டார். மணிப்பூரில் இப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னை வரைக்கும் அதற்கான ஒரு சொல்யூஷன் எடுக்கலை அப்படின்னு. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட ஆதரவாளராக காமிச்சிக்கக்கூடிய யார் பேர் என்ன, ரங்கராஜ் பாண்டேயோ கூட ஒத்துக்கிட்டு இருக்காரு. மணிப்பூர் விஷயத்தில் பிஜேபி தவறிடுச்சு, செய்கிறதுக்கு முறையான விஷயத்தை செய்கிறதுக்கு தவறிடுச்சுன்னு அவரே ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த தலித்திசம், ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் குறைஞ்சிருக்கு, மக்கள் வெகுவாரியாக மாறி இருக்காங்கன்ற அந்த நினப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது வேங்கை வயலோட இஷ்யூஸை எடுத்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த பையனை வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற பையனை வந்து வெட்டுற விஷயமா வெட்டி அவனை வந்து ஆல்மோஸ்ட் இறந்துக்கு போகிற பையன் வந்து காட்ஸ் கிரேஸ் அவன் நல்லா திருப்பி ரெக்கவர் ஆகி படித்து +2ல் வந்து நல்ல மதிப்பெண் எடுத்தது. இதெல்லாம் வந்து வந்து பார்க்கும்போது நமக்கு இன்னமும் நம்ம தமிழ்நாடும் பின்தங்கி தான் இருக்குது அப்படின்றத வந்து இது புரியப்படுத்துது. ஏன்னு கேட்டிங்கன்னா, வெங்கை வயலில் குடிநீரில் மலத்தை கழிக்கிற அளவுக்கு உனக்கு வந்து இனவெறி இருக்குது இல்லை ஜாதி வெறி இருக்குது அப்படின்னா அது வந்து முற்றிலும் ஒழிக்கப்படணும். ஸோ அது ஒழிக்கப்படுறதுக்கு என்ன வேலைகள் செய்யணுமோ அதை செஞ்சு தான் ஆகணும் அந்தந்த அரசாங்கம். ஆனால் அதை செய்யறதுக்கு தவறிடுச்சு அப்படின்றது தான் பாயிண்ட் அவுட் வந்து பண்ணுறாரு டிஎம்கே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை கூட தன்னை வந்து ஒரு தலித்தின் தலைவராக காமிச்சிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் அவர்கள் என்ன மாதிரியான முதற்படி ஆக்ஷன் எடுத்தீங்க? நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் வந்து எல்லாருக்குமான தலைவராக வந்து நாங்கள் பார்த்தாலும், பட் நீங்கள் உங்களை காமிச்சிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த சமூகத்தின் தலைவனாக தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் போர்ட்ரே பண்ணிக்கிறீங்க. நீங்கள் ஓட்டு கேட்டு போகிற இடமா இருந்தாலும் சரி, நேற்று பேச்சிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆதவர்ஜுன் சொல்கிறாரு, பெருவாரியான தலித் மக்கள் வாழக்கூடிய இடத்துல தான் நீங்கள் ஓட்டு கேட்டு போகிறீங்க அப்படின்னும் போது, அப்போ உங்களை நீங்கள் என்னவா அடையாளப்படுத்திக்கிறீங்க மிஸ்டர் திருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தலித் சமூகத்தின் ஒரு தலைவராக தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து பிரதிபலிக்கிறீங்க அப்படின்னும் போது, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய குடிநீரில் மலத்தை கழித்த ஒரு குற்றவாளியை இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்காத ஒரு அரசோட உங்களுக்கு என்னத்துக்கு கூட்டணி அப்படின்ற விஷயத்தை திருமா போன்றவர்கள் தான் வந்து யோசிக்கணும். பட் அவரே அதை யோசிக்கல அப்படின்னா எப்படி அந்த சமூகத்தின் மக்களுக்கு நீங்கள் எல்லாத்தையும் வந்து பெற்றுத்தர முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவர்கள் வந்து அரசியல் பார்வையில் நான் அரசியலுக்காக டிஎம்கேல இருக்கணும் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் இப்போ இந்த தலித் தலைவர்ன்றத போர்வையை எடுத்துட்டு நீங்கள் யாருக்கான தலைவர் அப்படின்றத முதல்ல பிரகடனப்படுத்தணும். அதையே செய்ய மாட்டேங்கிறாரு. ஸோ இந்த இடத்துலயே அவர் வந்து சரிக்கிறார். ஸோ அதனால் விடுதலை சிறுத்தை கட்சிகள் இந்த புத்தக விழாவுக்கு கண்டிப்பாக வந்திருக்க வேண்டிய ஒரு நபர், ஆனால் வராமல் போயிட்டார் அப்படின்னும் போது அதற்கு தான் தளபதி அவர்கள் சொன்னார் லாஸ்ட்டாக, நீங்கள் எங்கே இருந்தாலும் எந்த அழுத்தத்தில் இருக்கீங்க அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது, ஆனால் உங்கள் எண்ணம் முழுக்க இங்கே தான் இருக்கும் அப்படின்னு அவர் பதிவு பண்ணாலும், இவர் திருப்பியும் என்ன பண்ணுறார், உடனே நான் எந்த அழுத்தத்திற்கும் உள்ளாவில்லை, என்னை வந்து யாரும் கட்டுப்படுத்தவில்லை, நான் விஜய் அவர்களுடன் மேடையில் ஏறினால் என்னையும் அவரையும் இணைத்து வேறு ஒரு அரசியல் சாயம் பூசப்படுகிறது. நான் கேட்குறேன், என்னங்க சாயம் பூசப்படுது? அவர் அம்பேத்கர் புக்கை வெளியிடுறாரு, நீங்கள் வாங்க போகிறீங்க, இல்லை நீங்கள் வெளியிட்டால் அவர் வாங்க போகிறாரு, இதில் என்ன அரசியல் சாதம்? அரசியல் சாயம் பூசினா என்ன? நீங்கள் இதற்கு முன்னாடி வேறு கூட்டணி கட்சிகள் கூட போய் சேர்ந்ததே கிடையாதா? தேமுதிமுக கூட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு கடைசியில் விஜயகாந்த் காலி பண்ணதே கிடையாதா? இப்படி பல கேள்விகள் பல விஷயங்கள் இருந்துகிட்டு தான் இருக்குது மிஸ்டர் திருமா. பட் யாருக்காக இருக்கீங்க அப்படின்றது தான் இங்கே மேட்ரு. பட் இதெல்லாம் இருந்தாலும் தளபதி அவர்கள் கடைசியாக மக்களுக்கு சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 200 சீட்டும் நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு இருமாப்புல இருக்க, கூட்டணி இருமாப்புல இருக்க, திமுகவாக இருக்கட்டும், இல்லை இனி கூட்டணி வைக்க போகிற ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை பிஜேபி பாமகவாக இருக்கட்டும், யாராக வேணால் இருங்க, ஆனால் கூட்டணி வைத்த கட்சிகளை காலி செய்வார்கள் தமிழக மக்கள்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் மேலே மிக அதிக நம்பிக்கை வச்சு இன்னைக்கு வந்து இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக போல்டாக பேசுகிறாரு. அதாவது ஒரு ஆளும் அரசாங்கம் எச்சரிக்கை விடுறாரு. எச்சரிக்கைன்னு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி ஸ்டேஜில் பேசுறதுக்குலாம் ஒரு கெத்து வேணும், ஒரு தில்லு வேணும். அந்த எச்சரிக்கை அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு தளபதி அப்படின்னா உண்மையாலுமே அவர் யாரை நம்புகிறார்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தை திருமாவையோ, இல்லை ஏடிஎம்கேலேருந்து வந்து நம்ம கூட சேர்ந்துருவாங்கனோ, இல்லை பிஜேபிலேருந்து சாரி பாமகலேருந்து வந்து சேருவாங்கனோ அப்படின்ற எண்ணம் அவர் மைண்டில் பெருகளவில் கிடையாது. யார் வந்தாலும் வரலைனாலும் மக்கள் என் கூட நீங்கள் நிற்பீங்க அப்படின்ற அந்த நம்பிக்கை தான் அவருடைய அந்த பேச்சில் நான் பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் அவர் எல்லாத்தையும் பார்க்குறாரு, மக்கள் எந்த அளவு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற சோஷியல் மீடியாவில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார், பார்க்காம கிடையாது. பட் நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலவரம் உண்டு பண்ணுற மாதிரி தான் பல கட்சிகளின் பேச்சுக்களும் ஏச்சுக்களும் இருக்குது சோசியல் மீடியாவில். களத்தில் களம் காண மாட்டாரா, களத்துக்கு வந்து சேவை செய்ய மாட்டாரா, அவர் என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அப்படின்ற பேச்சை வந்து பெருவாரியாக வைத்துட்டு இருக்கிறதுக்கு தான் நேற்று செருப்பால் அடிக்கிற மாதிரி எல்லாருக்கும் சொன்னார். என்னது சம்பிரதாயத்துக்காக செய்கிற எல்லாமே எனக்கு வந்து சரியாக படாது. அதாவது சம்பிரதாயத்துக்காக வந்து அவர் சொன்ன விஷயங்களில் முக்கியமாக இன்றைக்கி வந்து மழை நீருக்கு வந்து வரமாட்டாரான்னு கேட்டதுக்கு, சம்பிரதாயத்துக்காக வந்து என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியாது, ஆனால் அந்த இடத்துல உண்மையாலுமே என்ன சங்கடமோ அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த சங்கடத்தை போக்குறது மட்டும்தான் என்னுடைய நோக்கமாக இருக்கே ஒழிய மக்களோட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு சம்பிரதாயத்துக்கு நானும் எடுத்துக்கிட்டேன் நானும் வந்து நின்றுட்டேன் அப்படின்றத எனக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் சம்பிரதாயத்துக்காக சில விஷயங்கள்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களே பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு அதான் சொல்கிறார். ஸோ மக்கள் நம்ம தான் புரிஞ்சுக்கணும். வந்து நம்ம முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறவன் முக்கியமாக இல்லை நம்ம கூட நின்று ஃபோட்டோவே எடுக்கலைனாலும் எங்கேயோ இருந்தாலும் நமக்காக தன் சொந்த காசை போட்டு இன்றைக்கி இவ்வளோ செய்யக்கூடிய மனிதன் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் எந்த அளவுக்கு செய்வார் அப்படின்ற அந்த எண்ணம் முக்கியமாக அப்படின்றத மக்கள் நம்ம தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் அந்த இடத்துல லாஸ்ட்டாக அவர் அந்த பஞ்சையும் வச்சார். ஸோ ஒட்டுமொத்தமாக நேற்று அவர் ஒரு 15 நிமிஷம் தான் பேசியிருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் 15 நிமிஷத்தில் மிக அழுத்தமாக ஆழமாக மக்களுக்கும் சரி எதிரி கட்சிகளுக்கும் சரி எல்லாருக்குமே நான் இப்படி தான், என்னோடய ஸ்டாண்டு இப்படி தான், நீங்கள் கலாய்க்கிறனாலையோ நீ கேட்குறனாலையோ நீ பேசுகிறனாலையோ நான் என்னுடைய தன்மையை மாற்றிக்க மாட்டேன். ஆனால் நான் இப்படி தான் இருப்பேன், என்னுடைய சேவை மக்களுக்கு மட்டும்தான், மக்களுக்கு எப்பயுமே சேவை மட்டும்தான் செய்வேன் அப்படின்றத மிக அழுத்தமாக செஞ்சுட்டாரு. அந்த மக்களின் ஆட்சியை மக்களின் நலனை கேள்விக்குறியாக்கும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் எதிர்ப்பேன் அப்படின்றதையும் பதிவு பண்ணுறாரு. இதற்கு முக்கியமான காரணமாக என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா தேர்தலை தான் சொல்கிறார். என்னைக்கு தேர்தல் இன்னைக்கு தேதியில் தமிழ்நாடு இல்லை இந்தியாவிலே தேர்தல் நடக்குது, ஆனால் ஒழுங்காக நடக்குதா அப்படின்ற பிரச்சனை இருக்குது. அந்த ஒழுங்காக நடக்குதான்ற கேள்வி அவர் வச்சதுக்கு முன் வச்சதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் எலெக்ஷன் டயத்தில் காசு கொடுக்கறத நம்ம பார்த்துருக்கோம். பெட்டி பெட்டியாக கண்டெய்னர் கண்டெய்னர் லாரியில் பணம் இருந்ததை பார்த்துருக்கோம். பல இடங்களில் நார்த்துலாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு பூத்தில், அதாவது என்னது அந்த பெட்டியில் பெட்டன் அமுக்குனா பிஜேபி போய் விழுற மாதிரி பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் கேட்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனும் இன்றைக்கி ஆளும் அரசாங்கத்தை, அதாவது பிஜேபியோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்றது தான் அவர் தெளிவுபடுத்துகிறாரு. ஸோ ஒரு நாட்டில் நல்ல விஷயம் நடக்குன்னா அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான், ரொம்ப சிம்பிள். நல்லவன் ஆண்டால் அந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்றது தான் அவர் சொன்ன விஷயம். அந்த நல்லவரை தேர்ந்தெடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். நம்ம அதை கையை விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு குத்துதே குடையுதே அப்படின்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது, நக்கிட்டு தான் போகணும் அப்படின்றத அவர் இப்படி டீசெண்டாக இன்டீசெண்டாக சொல்ல, அவர் டீசெண்டாக சொல்லிட்டார். பட் நான் வந்து இப்படி தான் ஓப்பனாக சொல்கிறேன். முடிஞ்சால் ஓட்டு போட்டு நல்லவரை தேர்ந்தெடுங்க, இல்லையா குனியை வச்சு குத்து வாங்கிட்டு தான் போகணும். See you on another video. Love you all. Take care. Bye bye..